Sam roll done done done, sorry sir, roll done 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 roll ஆகுது. அத்தா கறி நச்சு நச்சுன்னு இருக்காத்தா, நல்லா வேகவே இல்லையா? கீழே இருக்க ஐநூறு நோட்டு எறான்றாப்புல. சார் அது பேப்பர் சார். Very good. கட்டி அப்படி கட்டி இருக்க கட்டி பிடிச்ச வேண்டியா கிளைமேக்ஸில் கொஞ்சம் கிட்னி எடுத்துகிட்டு விட்டாங்க. நீங்கள் தயவு செய்து டைரக்ஷனை மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ். ஃபேஸ் முன்ன விட இப்போ கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கு. என்ன என்ன காரணம் பங்காளி? வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்று கதாநாயகன் படத்தோட விழா நாயகர்கள் music director Sam roll done done done, sorry sir, roll done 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 roll ஆகுது. அதே விஷ்ணுகிட்ட கேட்டேன், விஷ்ணு ஷார்ட் நேம் வேறு வேறு ஏதாவது நேம் இருக்கா பிரதருக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லைண்ணே அதானே வச்சுருக்காங்க, கேட்டு பாருங்கள் வேறு பேர் ஏதாவது இருக்கான்னு பாருங்களேன், கோபால் பாண்டி பா பால் பாண்டி அப்படி ஏதாவது இருக்கான்னு கேளுங்கன்ட்டு. அதான் சாம் ரோல் சாம் சாருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். ஆமாம், நீங்கள் குறுக்க பேசிட்டீங்கன்னா அதுவும் மறந்துடும். விடுங்க, வண்டி கிளம்புது, ரோட்டில் போகுது, போய்கிட்டே இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆடியன்ஸ் மக்கள் மத்தியில் பார்த்து ஒரு நடிகனுக்கு நான் உங்களோட ஃபேன் அப்படின்னு சொல்றப்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் நம்ம யூனிட்டுக்குள்ளேயே இருந்து மூஞ்சியை திருப்பி திருப்பி பார்த்துட்டு ஒரு மியூசிக் டைரக்டர் நீங்கள் வந்து ஒரு நடிகனை பார்த்து ஒரு அவங்களுக்கு ஃபேனாக இருக்குன்னு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப எனர்ஜியாக இருக்குது சார். ரொம்ப ரொம்ப நன்றி. அது ஜிகேபி சார் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். பிரதர் சார் சார் பாட்டில் என்ன எடுக்கிறாங்க? சண்டேவா மண்டேவா? மண்டே, சண்டே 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 மட்டும் பாட்டில் எடுத்தாலே எல்லாத்தையும் கோயிலுக்கு கட்டி கும்பிட்டுலாமே. மண்டேலெல்லாம் ஆரம்பிக்கிறியா? மண்டேல ஆரம்பித்து சண்டேலாம் போய் முடிக்கிறியா? ஒரு வாரம் கண்டினியூ போகுது சார். ரொம்ப நல்ல பாட்டு சார். எனக்கு அந்த லிரிக்ஸாக கொஞ்சம் ஈஸியாகவே வந்துச்சு எல்லாத்துக்குமே. மூமெண்ட் ஆடுறப்ப சில நேரத்தில் சாங் போய்கிட்டு இருக்கப்ப மாஸ்டர் திட்டுவாங்க, டேய் ஏன்டா எல்லாரும் அந்த ஹீரோவுக்கு அப்புறம் பின்னாடி வர கோரஸை வந்து பாடுங்களேன்டா, அது லிரிக்ஸ் வருதுன்றப்ப நிறைய பேர் பாட மாட்டாங்க. ஆனால் இதில் ஷெரீப் மாஸ்டர் சொன்னார், ஈஸியான இதான பாருங்க அப்படின்றார். அப்போ ஒரு டான்ஸ் தம்பி சொன்னாப்புல, நான் சொன்னதான் சொன்னாப்புல, அவர் என்ன சண்டே மட்டும் பாட்டு எடுக்க சொல்கிறாரு, நாங்கள் கண்டினியூவாக பாட்டில் எடுக்கிறோம் எப்படி அப்படின்றாப்புல. ஒரு நல்ல பாடல் கண்டிப்பாக இதுதான் சார் ஈஸியான பதிவு, இதுதான் எல்லாத்துக்கும் நல்லா தெளிவாக போய் பதிவு, மிஸ் பண்ணவே மாட்டேன். ஒரு ஒரு லிரிக்ஸ் மிஸ் பண்ண மாட்டேன். ராத்திரி எழுப்பி கேட்டால் கூட கரெக்டாக சொல்லுவேன் அந்த பாட்டெல்லாம். அங்கே தான் கவிஞர்களுக்கு மிகப்பெரிய பேர் கிடைக்கும். சூப்பர் சார், ரொம்ப நல்ல பாட்டு சார், எனக்கு பிடிச்ச பாட்டு. வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கும். விஷ்ணு என்னோட முதல் கதாநாயகன். அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் விஷ்ணு நினச்சி ஆச்சரியமாகவும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து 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 ஒரு படத்தை தயாரித்து அதை வெளியிட்டு அதை ஹிட் அடிக்கிறது, போட்ட காசை பார்க்குன்றது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப தெளிவாக இருக்காப்புல. அன்னைக்கு எப்படி ராத்திரி ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி, அண்ணே கறி நரிச்சு நரிச்சுன்றுதுனே, ஆத்தா கறி நரிச்சு நரிச்சுன்னு இருக்காத்தா, நல்லா வேகவே இல்லையா அப்படின்னு ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்பாப்புல வெண்ணிலா கபடி குழுவில்.
அப்பா விஷ்ணு காலையில் பேசுவோமாண்டுவேன். இல்லைண்ணே ஆத்தா கறி நச்சா எப்பா ஆத்தா எப்பா காலையில் பேசுவோமா அப்படின்ட்டுவேன். அந்த இன்ட்ரெஸ்ட்டு, அந்த ஆர்வம் இன்றைக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான ஹீரோக்குள்ளே வளர்ந்து வர ஹீரோக்குள்ளே வளர்ந்து வந்து இன்னும் ஒரு நல்ல இடத்துல இருக்காப்புல இன்றைக்குமே அந்த ஆர்வம். அதே மாதிரி ஒரு படத்தை பண்ணிட்டா மட்டும் பத்தாது, அதை தெளிவாக டிசைன் பண்ணுறாப்புல, கூட யார் யார் இருக்கணும், எந்தெந்த மாதிரி இருக்கணும், இதை எப்படி கொண்டு சேர்க்கணும்னு அவ்வளோ மெனக்கட்டுறாப்புல. நான் சும்மா ஷூட்டிங் இல்லாத கூட ஆஃபீஸ்க்கு போனால் கூட எனி டைம் ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ தெளிவாக இருக்காப்புல. போட்ட பணத்தை போட்டாச்சு எப்படி அசால்ட்டாக இருப்பான் அப்படின்லாம் கிடையாது. தெளிவாக அதெல்லாம் பக்காவாக இருக்காப்புல. திடீர்னு ஆஃபீஸ் போய் போனாங்க, டேய் கீழே இருக்க ஐநூறு நோட்டு எறான்றாப்புல. சார் அது பேப்பர் சார், வெரி குட். அப்புறம் என்ன எல்லாரும் பிரியாணியா சார்? கேர்ட் ரைஸ் சாப்பிட்றாங்க sir, curd rice very good. கிளி கிளியராக இருக்காப்புல. ஏன்டா அது வந்து ரொம்ப கவனம், சும்மாலாம் ஒரு படத்தை பண்ணிட முடியாது. தெளிவாக கரெக்டாக இழுத்து பிடிச்சி பக்காவாக பண்ணி பக்குவமாக பண்ணி அந்த படத்தை சூப்பராக கொண்டு வராப்புல. அவருக்கு உறுதுணையாக வந்து நம்ம மகேந்திரன் சார், டிஸ்னி அண்ணன் எல்லாம் பக்காவாக இருக்காங்க. அவருக்கு அவ்வளோ இதாக இருக்காங்க. சூப்பர் விஷ்ணு, பெருமையாக இருக்குது விஷ்ணு. உங்களுடைய நடி என்ன விடுங்க, நீங்கள் சாப்பாடு கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே, எந்த சாப்பாடு கிடைச்சான்னா. அதனால் வந்து ஒரு ஹீரோவை மட்டும் இல்லாமல் ஒரு நடிப்பாகவும் உங்களை சுற்றி நீங்கள் ஏற்படுத்திக்கிற விஷயமும் சரி, எல்லாமே அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பெரிய லெவலில் இருக்குது. வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்கார படம் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த படம் எப்படி ஹிட் அடிச்சிச்சோ அந்த ஹிட்டு இந்த படம் கண்டிப்பாக அடிக்குங்க. அவ்வளோ நம்பிக்கையாக இருக்குங்க, அவ்வளோ நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஸோ விஷ்ணுக்கு, என்னோடய ஹீரோவுக்கு, என்னோடய கதாநாயகனுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் என்னோடய கேரக்டர் நேம் வந்து கேரக்டர் வந்து ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் அட்டண்டராக நான் வேலை செய்வேன் நான். இதுக்கு இடையில வந்து ஹீரோ யாருன்றே தெரியாது. சும்மா ஒரு கதையில் போயிட்டு இருக்கிற இடத்துல ஒருத்தன் என்னை பார்த்தான். பார்த்து, ஆனால் நீங்கள் தம்பி, நீங்கள் இல்லை நீங்கள் புலியூர் ஆறாம் கிளாஸு தம்பித்துறை, தம் தம் தம்பித்துறை, ஆனால் நீங்கள் நான் அண்ணாதுரை, அண்ணாதுரை தம்பித்துரை தம்பி அண்ணா கட்டி அப்படி கட்டி இருக்க கட்டி பிடிச்ச வேண்டியான். கிளைமேக்ஸில் கொஞ்சம் கிட்னி எடுத்துகிட்டு விட்டாங்க என்னைய. இது வரைக்கும் நான் படுற பாடு தாங்க. அங்கே ஒருத்தனை கட்டி பிடிச்சிங்க அப்படி அப்படியே நீங்கள் யார் இப்போ என்ன விஷயம் இப்போ இங்கே வந்திருக்குன்னு, இந்த நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸுக்கு நான் தானே தாசில்தார் அப்படின்ட்டு சொல்லிட்டு என்கொயரி ஆஃபீஸர்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாப்பேன். ஒருத்தன் இன்னசென்ட்டாக உள்ளே வந்து ஒரு சீனியர் டார்ச்சரை டார்ச்சர் ஒரு சீனியர் ஆஃபீஸரை டார்ச்சர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வேலையை விட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரி என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நல்லா பழகி என்னை சின்ன சின்ன விஷயத்தை மாட்டி விட்டு என் பணத்தை பிடுங்கி என் நகையை பிடுங்கி என் பொண்டாட்டிக்கிட்டு இருந்து என்னை டைவர்ஸ் வாங்கி விட்டு எண்டில் கொண்டு ஒன்றுமே சொல்லாமல் டார்க் ரூமில் கொண்டு கிட்னி எடுத்து விட்டுருவாங்க. அப்படி ஒரு நட்பு எனக்கு அந்த இது நல்லா இருந்துச்சு. அந்த ரோல் சூப்பராக இருந்துச்சு உண்மைக்கு, அற்புதமாக எடுத்து விட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு. அப்படி ஒரு அற்புதமான கேரக்டர் எனக்கு கொடுத்து இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு என்னை ஆழமாக பதிவு பண்ண டைரக்டர் இவர் என்னன்னு சொல்கிறதுனே தெரியலையே, டேரக்டர்னு சொல்கிறதா இல்லை பெரிய காமெடி ஆக்டர்னு சொல்கிறதா இல்லை ஹீரோன்னு சொல்கிறதா யோசிக்காதீங்க. ஹீரோன்னு சொல்கிறது அதுக்கு விஷயம் இதுக்கு வர்றேன் நான். தலைவன் சாதாரண ஆள் இல்லை, அவர் அப்படித்தான் ஒன்றரை மணிக்கு ஃபோன் போட்டு அப்படி கேட்பாப்புல என்ன சில விஷயமெல்லாம்.
ரொம்ப ஒரு வியந்த ஆச்சரியப்பட்ட ஒரு டேரக்டருங்க. அவ்வளோ காமெடி சென்ஸ், அவ்வளோ நகைச்சுவை உணர்வு. நமக்கு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கு நடித்து காட்டுறப்ப அவ்வளோ தெளிவாக நடித்து காட்டுறாப்புல. குட்டி குட்டி ரியாக்ஷன் நம்ம கவனிக்கிறத விட நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அக்கா சனி அக்கா சொன்ன மாதிரி உண்மைக்கு மணிவண்ணன் சார் மிகப்பெரிய டைரக்டர், மிகப்பெரிய காமெடி ஆக்டர், மிகப்பெரிய நடிகர். அது அப்படியே அவர் பிரதர்ட்ட ஹீரோட்ட இருக்குது. அவ்வளோ ஒரு தெளிவானது. கண்டிப்பாக மிகப்பெரிய ஃபியூச்சருக்கு தயவு செய்து டைரக்ஷனை மட்டும் பண்ணுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். அப்படி நீங்கள் பண்ணுறா வந்து வில்லன் கேரக்டர் போங்க, இது எந்த கேரக்டர்னா போங்க, தயவு செய்து இந்த பக்கம் வராதிங்க. டிவி நிறையா இருக்குது, அதனால் எதுக்கு அது? இந்த ஒரு ஒரு பண்ணுறீங்களா, ஒருத்தர் ஒருத்தர் பயங்கரமாக என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, கொஞ்சம் பதட்டமாக இருக்குமா இல்லையா? எதுக்கு அந்த அவர் ஒவ்வொரு படத்தையும் ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு போயிட்டே இருக்காங்க யாராவது தலைவர் மிரட்டுறாப்புல தெளிவாக இருக்கா அப்படின்ட்டு. அதனால் வந்து நல்லா டைரக்ஷன் பண்ணுறீங்க. அப்புறம் சீன் பிரமாதமாக வந்துக்கிட்டு இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் கிட்டாச்சுன்னு சம்பளத்தை ஏற்றி கொடுப்பாங்க. ரெண்டு காரை வாங்க, வீட்டை வாங்க, வண்டி ஹைவேல போகட்டுமே. ஆ இந்த பார்த்தீங்களா சூப்பர். அவ்வளோ இந்த பங்காளி வண்டி அப்படியே விட்டுருங்க, ரோட்டு போய்கிட்டே இருக்கட்டும். அதை விட்டு திரும்ப அடுத்த ஒருத்தன் சொல்லி அண்டு சட்டுக்குள்ளே வாண்டியா அப்படின்னு ட்ரெஸ்ஸை மாட்ட சொல்லுவேன். அப்படியே ஒரு ஒரு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, வாழ்த்துக்கள். பட் இதெல்லாம் எங்களுக்கு பெருசாக எங்களுக்கு பாதிக்கலை. த்ரோட்டாக கொண்டு போகாதீங்க, அதுதான் எயிட் த்ரீயில் கவர் பண்ண வேண்டாம். அதாவது ஒரு சின்ன திருவிசக்கு நல்லா இருக்கு. டப்பிங் பண்ணால் ஒரு மனுஷன் வந்து டப்பிங் பேச போகிறேனே, டப்பிங் பேசிட்டு இருப்பான். அங்கேருந்து இன்ஜினியர் உங்களுக்கு கூப்பிடுவாப்புல, பங்க்சே பங்காளி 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 ஒரு நிமிஷம் அப்படின்னு சுற்றி வருவாப்புல. இருங்க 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 பங்காளி, அங்கேருந்து சொல்லுங்க, அட அங்கேருந்து சொல்லுங்க, இல்லை இருங்க இருங்க அங்கேருந்து சொல்லுங்க முடியுது. இதான் டேரக்டர் வர்றையாம் பாரு, ஒரு விஷயத்தை அங்கே சொன்னால் கேட்கும், அங்கேருந்து வர்றையாம் பாரு கிளம்பி ஒருத்தர் கிட்ட வந்து ஆர்டிஸ்ட்டை டெய்லி கிளியராக சொல்லிட்டு போகிறாப்புல. வாங்க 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 ஒரு நிமிஷம் பங்காளி, ஃபேஸ் முன்ன விட இப்போ கொஞ்சம் சைனிங்காக இருக்கு, என்ன என்ன காரணம் பங்காளி? இல்லை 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 நான் நேற்று பார்த்தேன், நான் நல்லா நல்லா பார்த்தேன், பட் கொஞ்சம் சைனிங் தெரியுது பங்காளி. ஒரு நிமிஷம் இல்லைங்க இது முடிச்சு ஒரு நிமிஷம் போங்க, ஒரு நிமிஷம் வெளில வாங்க பங்காளி. அடா சண்டாலா, இல்லை நல்லா தெரியுது பங்காளி, நீங்கள் முன்னாடி இருந்ததுக்கும் இடையில வந்து இப்போ கொஞ்சம் ஃபேஸ் லைட்டாக இருக்குது, என்னவா இருக்குன்னு அந்த பேக்கில் காட்டினேன். ஒரு சும்மா க்ரீம் ஒருத்தர் அது ஒருத்தர் போட்டால் தான் அந்த க்ரீம் எனக்கு கொடுத்தாங்க. அப்படி அப்படியா? ஆ ஓகே, ஃபஸ்ட் ஸ்டாப்பில் டப்பிங்கும் பேசியாச்சு, முடிச்சாச்சு. ஒரு பதினொரு மணி இருக்குமா, பன்னெண்டு மணிக்கு அடிச்சாப்புல தலைவன், என் சிங்க தலைவன். அடிச்சோன்னு நான் சொன்னேன், ஆ பங்காளி நானே கூப்பிட்டு நீங்களே கூப்பிட்டீங்க. இன்னும் பங்க அந்த விஷ்ணு அந்த கேத்ரினா போட்டு நாங்கள் ரெண்டு அந்த ரோட்டில் நின்று பேசுகிறது ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று கேப்பில் நல்லது, நானும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் அதுக்கு தான் கூப்பிடுன்னு நினைக்கிறேன். இல்லை பங்காளி, நீங்கள் சொன்ன கிரீமை நான் நெட்டில் தேடி பார்த்தேன், நெட்டில் காணாம பங்காளி, அது என்ன இப்போ ஒரு நிமிஷம் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்களாண்டாப்புல. பங்காளி நான் காலையில் கூப்பிடட்டுமா? இல்லை ப இல்லை பங்காளி, நம்ம காலையில் நம்ம அங்கே பார்ப்போமே, அங்கே பேசிக்கிறோமா? ரைட்டு. இவ்வளோ ஒரு ஆர்வம், அப்படி ஒரு ஆர்வம் பங்க சண்டால அப்படி ஒரு டைரக்ஷனை கையில் வச்சுக்கிட்டு எவ்வளோ ஒரு ஒரு கொடூரமான விஷயத்தை கையில் எடுக்கிறான் பாருங்க சண்டால. திருப்பி வந்து மரணம் இப்படி தான் டெய்லி பிடிச்சா உதவி எனக்கு தெரியும், டெய்லி பேசிட்டே இருப்பேன், டெய்லி அவர் ஒன்று கேட்டே இருப்பார். அப்புறம் வருவாப்புல, பங்காளி சும்மா நீங்கள் விளையாட்டு கேட்கல பங்காளி, ஏன்டா சொல்கிறாப்புல. நான் எங்கள் அவர் முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்கேன், நான் பொய்யெல்லாம் சொல்லல. இல்லை பங்காளி டேரக்டர் தான் ஏன் அது நல்ல விஷயம் தான் அந்த சொன்ன வார்த்தை. ஏன் டேரக்டரும் தாடி வச்சுக்கிட்டு வயிற்று இப்படி தள்ளிக்கிட்டு இப்படியே தான் தெரியுமா டென்ஷனாகவே. ஏன் நானும் ஆர்டிஸ்ட்டும் வயிற்று நல்லா உள்ளே அடக்கி அப்படி நல்லா கச்சுன்னு அப்படி ட்ரெஸ்ஸு போட்டுருந்தா என்ன வேணாண்டா இருக்கா பங்காளி, போடலாமே பங்காளின்ட்டு. பங்காளி நான் இந்த இவ்வளோ தாடி இருக்கப்போ டை அடிச்சிருக்க பார்த்துருக்கேன், கிடைக்குது அந்த டையு. நீங்கள் முடிய விழல, ஆனால் இங்கங்க உங்களுக்கு உண்மைக்கு ஒயிட் இருக்கா இல்லையா? பங்காளி பத்தரை மணிக்கு மேனேஜர் வர சொன்னாப்புல, பன்னெண்டு மணி வந்தோடனே நான் உங்கள்கிட்ட சாரி கேட்டு ரெண்டு ஹவர் லேட் ஆயிடுச்சுண்டு. இப்போ இதை சொன்ன முடியாது கொஞ்சம் போகுமே பங்காளி, லென்த்தாக பிரேக் விட்டுருவோம், என்ன பண்ணலான்ட்டு. இல்லைப்பா எப்போ எப்போ ரெடியா ரெடியா சொல்லுங்க அப்படின்ட்டாப்புல. இல்லை பங்காளி அது எனக்கு ஒருத்தங்க நண்பர், நான் கேட்க கட் பண்ண கடையில் எனக்கு கொடுப்பாரு, நான் வாங்கி போடுவேன். இல்லை பங்காளி இவ்வளோ முடிவு வைக்க இதுக்குள்ளே எப்படி வருதுன்னாப்புல. சரி இன்னைக்கு நைட்டு அதையும் நான் வாங்கி கொடுத்துருவேன் பங்காளிட்டு. அதுக்கு அடித்தாங்க மனுஷன் நைட்டு ஒன்றரை மணிக்கு அதுக்கு அடிக்கிறாப்புல. அடித்து அது என் பசங்களை விட்டு தேட சொல்லிட்டு அது எனக்கு கரெக்டாக கொடுத்துருங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் தன்னை நல்லா வச்சுக்கிறணும் அப்படின்ட்டு ஒரு மெனக்கிறதால பர்சனாலிட்டியோடு இருக்கிறனால சூப்பர் பங்காளி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த படம் கெட்டுக்கு அப்புறம் அந்த அந்த ரேஞ்சு நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இது வாழ்த்துக்கள் பங்காளி. உங்கள்கிட்ட ரொம்ப பிடிச்சது அந்த நகைச்சுவை உணர்வு தான். இன்னும் உங்களை ரொம்ப வருஷத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். நீங்களே விட்டு விலகுனாலும் அது உங்களை விடாது, அது கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கும். வாழ்த்துக்கள் பங்காளி. நெட்டுக்கு போக வேண்டாம், நெட்டில் போய் எதையும் கேட்க வேண்டாம், தேட வேண்டாம். நீங்கள் இப்போ அடித்து உங்களுக்கு கூட உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்தாப்பா இதாப்பா காலுக்கு போகிற கிரீமு, மண்டைக்கு போகிற கிரீமு, முகத்துக்கு போகிற கிரீமு போடு ராசா, போட்டு கிளம்பு ராசான்னு கொடுத்துருவாங்க உங்கள்கிட்ட. இனிமேல் எல்லாமே சூப்பர். வாழ்த்துக்கள். இல்லை கேமராமேன் லக்ஷ்மணன் ஆரம்பத்தில் இருந்த அதே தான். ஃபஸ்ட்டு வெண்ணிலா கபடி பழனிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் போய் பார்த்தப்ப என்ன இன்ட்ரெஸ்ட்டோட எப்படி ஒர்க் பண்ணாரோ, எப்படி மரியாதை கொடுத்தாரோ, அந்த மரியாதை அந்த இது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அந்த ஒரு சீன் லைட் பண்ணிட்டு இருக்கப்போ கூட, சீன் காமெடி சீன் பேசிட்டு இருக்கப்போ கூட அந்த லைட் பண்ணிட்டு ஓடியாந்துருவாருங்க. இல்லை விஷயம் இங்கே வந்து உள்ளே நின்றுவார். நின்று ஓகே சூப்பர் சூப்பர், இந்த டைலாக் இப்படி மாற்றி போகிற, இந்த டைலாக் பேச நல்லா இருக்கும்ல, அந்த அந்த கேரக்டரை கூப்பிடுங்களே, அவர் பேசணுங்களே, நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பேன். டக்குனு ஒரு சின்ன சின்ன ஐடியா கொடுத்துட்டு போவார். கேமரா மட்டும் இல்லாமல் அந்த இதுக்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு இன்வால்வ் ஆகி ஒரு சந்தோஷமாக அடுத்தவங்க வந்து வெறுப்பாகாத அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகி எல்லா விஷயத்தையும் தலையிடுறது பெரிய விஷயம். கண்டிப்பாக என்னோட கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள். அக்கா சரண்யா அக்கா, ஒரு ஊராவுக்கு ஒரு ஒரு அம்மா தான், ஆனால் எல்லா ஹீரோவுக்கும் ஒரே அம்மா எங்கள் அக்கா தான்.
அழகான அம்மா, நீங்கள் இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு நீங்கள் அம்மாவே இருந்துக்கிட்டே இருக்கணுங்க்கா. ஆமாம் அக்கா, நீங்கள் அம்மாவாகவே இருக்கணுங்க்கா ரொம்ப நாளைக்கு. அதுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்ங்கக்கா. எங்கள் எங்கள் தா தாசண்ணன் அண்ணன் இப்போ காலால் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. சூப்பர். எங்கள் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள், எங்கள் நண்பருக்கும் வாழ்த்துக்கள், டோட்டல் எங்கள் டீம் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும் கண்டிப்பாக நான் திருப்பியும் சொல்கிறேன். வேலைன்னு வந்துட்டு வெள்ளைக்கார படம் மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அந்த படத்தை எப்படி நீங்கள் வெற்றி அடைய செஞ்சீங்களோ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வெற்றி அடைய செய்யணும். ரொம்ப நன்றி.